சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். என் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அருள்மிகு சற்குருபகவான் ஞானசபை, பாண்டியநகர், திருப்பூர். இந்த திருச்சபையில் தினமும் அன்னதானம் நடந்து ஏறிக்கொண்டிருக்கிறது. எம்பெருமான் ஈசன் கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் என்கிற பரம்பொருள் இங்கே தினமும் அன்னதானம் நடத்தி கொண்டிருக்கிறார். ஏழை எளிய மக்கள், உடல் ஊனமற்றோர், வயதானவர்கள் வந்து உண்டு இறைவனுக்கு நன்றி சொல்லி செல்லுகிறார்கள். இதற்கு காரணமாக உலகமெங்கும் பகவானுடைய பக்தர்களாக பரவி வாழ்ந்து கொண்டிருக்கும் அவரின் செல்ல பிள்ளைகளால் அனுப்பப்படும் காணிக்கைகளால் இந்த அன்னதான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அன்னதானத்துக்காக வந்து சேர்ந்த காணிக்கையானது ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஓரு ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் மீண்டும் நன்றிகளை தெரிவிக்கிறோம். நம் கர்ம வினைகள் தீர வேண்டும், கஷ்டங்கள் தீர வேண்டும், நோய்கள் தீர வேண்டும் என்று விரும்புபவர்கள், மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை இறைவன் தர வேண்டும், இறைவன் நம்மோடு வாழ வேண்டும் என்று விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதியுதவிகளை அனுப்பி உதவி செய்யலாம். இங்கு நடக்கும் இந்த புண்ணிய காரியத்தில் நீங்களும் பங்கு சேரலாம். திரையில் தெரியும் எண்ணில் உங்கள் நன்கொடைகளை அனுப்பி உதவி செய்யுங்கள். நன்றி. நற்.